Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான ஒரு இருபது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore கார்ப்பரேஷன் லிமிட்டில் சூப்பராக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி சரவணம்பட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ஃபஸ்ட்டு ரேட்டு வெரி சீப். இவ்வளோ விலை குறைவான ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம திரும்பவும் நம்ம கொடுத்துருக்கோங்க இதே பகுதியில். பொதுவாக இந்த பகுதியில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி சொல்லக்கூடிய சைட்டுகளின் விலைகள் மினிமம் பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விலையில் இது வந்து ஒரு பழைய பஞ்சாயத்து அப்ரூவ்டு சைட்டு தாங்க. ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு. பட் ஆனால் ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப ஒர்த்துள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நைன் லேக்ஸ் மட்டும்தான் வருதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இல்லைங்களா? ஆமாங்க, இதை நான் கேட்குற கேள்விப்படுறப்ப எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இது வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் நம்ம திரும்பவுமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப அருமையான லொக்கேஷனில் ஜல்லி வித் செம்மண் பூமியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கிழக்கு திசையை பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடுகள் இருக்குங்க, தண்ணி சௌகரியங்கள் இருக்குது, எலக்ட்ரிக்கல் சௌகரியம், எல்லா சௌகரியங்களும் இருக்கக்கூடிய பகுதிங்க. கண்ணை மூடிட்டு இந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி தாராளமாக வாங்கி போடலாம். இதோட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு IT park start பண்ணுறதுல முன்னாடி இருந்து நம்ம இந்த இடத்துல வியாபாரங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அன்றைக்கெல்லாம் சென்ட்டு வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருந்தது. இந்த இடத்த யார் வாங்குவாங்கன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பகுதியில் இன்றைக்கி சென்ட் இருபது லட்சம் ரூபாய்க்கு கிடைக்க டிமாண்டாக இருக்கக்கூடிய கே பகுதியில் தான் திரும்ப நம்ம இந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கோங்க. இருபது லட்ச ரூபா விற்கக்கூடிய ஒரு இடத்துல ஒம்பது லட்ச ரூபா உங்களுக்காக நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். பொதுவாக நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ப்ராப்பர்ட்டியும் விலை குறைவாக கொடுக்கணுங்கிறத எங்கள் நோக்கத்தோடு கொடுத்துட்ருக்கோங்க. அது நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆகவே இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது சென்ட் ஒரு கோடி எண்பது லட்ச ரூபாய் இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அடுக்குமாடி குடியிருப்பு, வாடகை வீடு கட்டி வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக வச்சுக்கலாம். அப்பார்ட்மெண்ட் டைப்பு கட்டுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை இண்டிவிஜுவலாகவே நம்மளுக்கு ஒரு பெரிய லேண்டில் நல்ல ஒரு வீடு வேணும்னா தாராளமாக அமைச்சுக்கலாம். இது சூப்பரான விலையில் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ரேட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் விலை இருபது லட்ச ரூபாய்க்கு தாராளமாக தாண்டிருங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக இருக்குங்க. இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும், இடத்தோட லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் வேணும்னா உடனே நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய எங்களுடைய ரெஜிஸ்டர் பையர் செல்லர் ரெஜிஸ்டரில் பதிவு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை அழைத்து பேசுவோம். அல்லது ஸ்க்ரோலில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்கள் அந்த லொக்கேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்புகளை பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விளம்பரம் படுத்தணும் அப்படின்னா நிறைய பேர் என்கொயரிக்காக கூப்பிடுவாங்க. எல்லோரும் கூப்பிட்றது நான் வேல்யூபிளாக எடுத்துக்க முடியாது. ரியலாக வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் பேயிங் கஸ்டமராக உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். அவங்க கூப்பிட்றதுக்கும் நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோங்க. ஆகவே நம்ம வந்து அடுத்தடுத்து எந்த ப்ராப்பர்ட்டி போட்டாலுமே சவால் விடக்கூடிய விலையில் மற்றவங்க விற்கிறத விட எவ்வளோ குறைவாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்க தயாராக இருந்துகிட்ருக்குறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள் எப்பவுமே அப்படி தான் வரப்போகுதுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாமே விலை கம்மி. இதை விட்டு அடுத்தது பார்க்கலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது போயிடும். இந்த பகுதியில் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் உடனடியாக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்குறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த பகுதியில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னாலும் கூட இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியுமாங்கிறத யோசிச்சு பாருங்கள். நம்ம தான் கொடுக்க முடியுங்கிறது உறுதியாக நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருப்போம் பாருங்கள். ஏன்னா நிறைய பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அஞ்சு நிமிஷம் பத்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த விஷயங்கள் சொல்ல முடியாதுங்க. ஆக ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், Coimbatore இல் எல்லா இடத்துலையுமே எந்த விதமான ப்ராப்பர்ட்டி வேணாலும் உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குறைந்த விலையில் நாங்கள் கொடுக்குறோம். டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக நல்ல விதமான ப்ராப்பர்ட்டிகளை நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். அதேமாதிரி யாராவது விற்பனை செய்யணும்னு நினச்சாலும் கூட உடனே வாங்க, எங்களோட விற்பனை டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. அவங்ககிட்ட பதிவு பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிகள் விற்பனை கொடுக்கப்படும். எந்த விதமான வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, ஃபார்ம் லேண்டாக இருந்தாலும் சரிங்க, அல்லது உங்களுக்கு அக்ரிகல்ச்சரில் எதாக இருந்தாலும் விற்பனை செஞ்சு கொடுக்கப்படும். அதே மாதிரி எங்கிட்ட நிறைய விலை குறைவான ப்ராப்பர்ட்டிகள் நிறையா இருக்குது. வாங்கி பல லட்சம் ரூபாய்களை நீங்கள் லாபம் பெறலாம். சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். உங்கள் கூட பேசுகிறது ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.